காப்பாற்ற முடியாது. அப்போ தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவராக யார் இருக்காருன்னா தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் நமக்கு எதிராக ஏன் பேசி கொண்டிருக்கிறாங்க, ஆளுங்கட்சி நமக்கு எதிராக ஏன் பேசி கொண்டிருக்காங்கன்னா, மாற்றம் நிகழ ஆரம்பித்து விட்டது. புரட்சி என்பது அமைதியாகத்தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மக்கள் புரட்சி அமைதியாக நடக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் தான் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியாம இவங்க சின்ன பசங்க, இவங்க குழந்தை பசங்க, இவங்களுக்கு அரசியல்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்றாங்க. இந்த சின்ன பசங்க தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை ஓட ஓட வரட்ட போறோம். அதை நீங்க பார்க்க தான் நாங்க போறீங்க. இந்த சின்ன பசங்க தானே கேள்வி கேட்கிறாங்க. ஆயிரம் கேள்விகள் கேட்கிறவன் ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு துப்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா கேட்கிறோம்ல, பதில் சொல்லுங்க. தேர்தல் வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்கல்ல, என்னத்தை நிறைவேற்றினீங்க? எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்களா இல்லையா? கொடுத்தீங்களா? ஆட்சிக்கு வந்த உடனே சில நிபந்தனைகள், இந்த பெண்கள் மட்டும் தான் கொடுப்போம் அப்படின்னு. அப்ப எதுக்கு பொய் சொல்ற, எதுக்கு ஏமாத்துற? அப்ப பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி எதற்காக ஓட்டை வாங்குகிறாய்? அதை நாங்க கேள்வி கேட்கிறோம், பதில் இல்லை. மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவி நீட் தேர்வை எதிர்கொள்வதற்கு பயந்து தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நான்கு ஆண்டுகளில் இதுவரை இருபது மாணவர்கள் தற்கொலை செய்திருக்காங்க. இதற்கெல்லாம் யார் தெரியுமாங்க காரணம்? நம்ம துணை முதலமைச்சர் மன்னவர் சின்னவர் இருக்கார்ல, அவர் தான் காரணம். அவர் தான் சொன்னாரு, நீட் தேர்வை ஒழிப்பதற்கு, நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருக்கிறது அப்படின்னாரு. நான் மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், அந்த ரகசியம் எங்க? காணாம போச்சுன்னா நாங்க கண்டுபிடிச்சு தரோம், எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதை பத்தி எதையுமே பேசுறது இல்ல. ஒரு கோடி பேர்த்த கையெழுத்து வாங்கினாங்க நீட் தேர்வை ஒழிப்பதற்கென்று. அந்த கையெழுத்து வாங்கின அந்த படிவம்லாம் எங்க? பரணி மேல இருக்கா? இல்ல ஏதாவது குப்பையில தூக்கி போட்டீங்களா? அப்ப எதற்காக ஏமாத்துறீங்க? இதைதான் தலைவர் அவர்கள் சொல்றாங்க, விளம்பர அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற கபடதாரிகள் என்று. நம்ம சும்மாலாம் பொய் சொல்லலைங்க. ஆட்சிக்கு வந்தவுடன் படிப்படியாக மதுக்கடைகளை இழுத்து மூடுவோம் அப்படின்னாங்க. எத்தனை கடையை இழுத்து மூடினீங்க? கேள்வி கேட்டா பதில் இல்லை. எங்க அக்கா கனிமொழி அவர்கள் சொல்றாங்க, கடந்த அதிமுக ஆட்சியில விதவைகள் அதிகமாக வாழக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அவமானமாக இருக்கு, வெக்கமாக இருக்கு அப்படின்னாங்க. இப்ப அந்த அக்கா கனிமொழி எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. இப்ப அவங்க அண்ணனுடைய ஆட்சி, அண்ணன் சொன்ன கொஞ்சம் அவங்க அப்பா ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்க அப்பா ஆட்சியில நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பல சமூக விரோத செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து ஏன் எங்க அக்கா கனிமொழி அவர்கள் பேச மாட்டேன்றாங்க? ஏன் இப்ப தமிழ்நாட்டில் விதவைகள் கிடையாதா? ஆமா, இதை குறித்து நம்ம ஏதாவது ஒண்ணு பேசிட்டோம்னா இவங்க வந்து சங்கி, இவங்களை வந்து பிஜேபி பி டீம், இவங்களை வந்து பிஜேபி இயக்குது, பின்னாடி அவங்க இயக்குறாங்க. எங்களை யாரும் இயக்கவில்லை. எங்க தலைவரை வந்து ஹெச் வினோத் இயக்குறாரு, அறுபத்தி ஒன்பதாவது படம்.
ஒரு கேள்வி கேட்டா அதற்கு பதில் சொல்லணும். பதில் இல்லைன்னா மௌனமா கடந்து போங்க. இல்லைன்னா ஆட்சியை எங்க தலைவரிடம் கொடுத்தீங்கன்னா அவர் மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க போறாரு. அதை விட்டுட்டு இவங்களை பிஜேபி இயக்குது, ஆர் எஸ் எஸ் இயக்குது என்பதெல்லாம் ஒரு பித்தலாட்ட வேலை, மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாகத்தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம தலைவர் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறாருங்க. கொள்கை தெளிவோடு, கொள்கை சித்தாந்தத்தோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்துவிட முடியாதா என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு அவர் வர்றாரு. அவருக்கு வந்து அரசியல் ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. அவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு மக்களின் உணர்விற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். அண்மையில கூட மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, என்னங்க ஐம்பது வயசுல இவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அதை சொல்வதற்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? ரெண்டாயிரத்தி எட்டுல இலங்கையில உச்சகட்ட போர் நடந்துகிட்டு இருக்குங்க. கொத்து கொத்தாக தமிழர்கள் அங்கு படுகொலை செய்யப்படுறாங்க. அந்த துயர செயலை கண்டித்து ரெண்டாயிரத்தி எட்டுல ஒட்டுமொத்த ரசிகர் மன்றத்தையும் திரட்டி எங்க தலைவர் போராட்டத்தை முன்னெடுத்த போது எங்க தலைவருக்கு முப்பத்தி நாலு வயசு. அப்ப அண்ணாமலை எங்க இருந்தாரு? அவருக்கே தெரியாது எங்க இருந்தாருன்னு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சிங்கள ராணுவத்தால் தமிழ்நாட்டு மீனவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்படுறாங்க. அந்த செயலை கண்டித்து நீங்க சொல்றீங்கல்ல ரசிகர்கள் ரசிகர்கள்னு, இதே ரசிகர்களை திரட்டி நாகப்பட்டினத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் எங்க தலைவர் பேசுறாரு. அரசியல் கட்சி தலைவர்களே பேச பயப்படுவாங்க. இதே சம்பவம் தொடர்ந்து நீடித்தால் உலக வரைபடத்தில் இலங்கை என்கின்ற ஒரு நாடே இல்லாமல் செய்திருவேன் அப்படின்னு எங்க தலைவர் பேசுறாரு. பேசும்போது வயசு முப்பத்தி ஏழு. அண்ணாமலை எங்க இருந்தாரு? அவருக்கே தெரியாது. ஒட்டுமொத்த இளைஞர்களும் திரட்டி மெரினாவுல போராடுறாங்க. பீட்டாவை தடை செய்ய வேண்டும், ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்க வேண்டும் என்று அங்கு ஒட்டுமொத்த இளைஞர்கள் போராடி கொண்டிருக்கின்ற போது அதிகாலை நான்கு மணிக்கு எங்க தலைவர் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சென்று, இந்த இளைஞர்களின் பக்கம் நான் இருக்கிற, பீட்டாவை தடை செய், ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்களின் உரிமை என்று பேசிய பச்சை தமிழன் எங்க தலைவர். எங்களை பத்தி பேசுவதற்கு அண்ணாமலை அவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அப்போ மக்களுடைய அமோக ஆதரவோடு, குறிப்பாக தாய்மார்களுடைய ஆதரவு அதிக அளவுல இருப்பதனால இங்க பல பேருக்கு டவுசர் கலந்து போச்சு. ஏதாவது பொய்ய சொல்லி ஏமாத்தி மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் நினைக்கின்ற பொழுது சூறாவளி போன்று ஒருத்தர் வந்துட்டாரு. அதனால பத பதட்டத்துல அவர்களால் பேச முடியல. கூட்டணிகளை கூட்டணி கட்சிகளை வைத்து பேச வைப்பது. நாங்கள் ஊழல் செய்தோமா? நாங்கள் ஏதாவது மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்சோமா? நாங்கள் டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடியை மோசடி செய்தோமா? எங்களால் ஏதாவது சாதி பிரச்சனை, எங்களால் ஏதாவது ஒரு மத பிரச்சனை, நாங்கள் நீட் தேர்வை ரத்து செய்கிறேன் என்று பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து இருபது பேரை நாங்கள் தற்கொலைக்கு தூண்டினோமா? நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை இழுத்து மூடுகிறோம் என்று நாங்கள் சொன்னோமா? நாங்கள் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்று நாங்கள் பொய் சொன்னோமா? மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்கிறோம் என்று நாங்கள் சொன்னோமா? இதெல்லாம் யார் சொன்னது? ஊழல் கபடதாரியாகிய திமுக சொன்னது. அதை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்டா கேட்டா பதில் சொல்லு.
மிரட்டுவது, வழக்கு பதிவு செய்வது, இதுக்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆட்களா நம்ம? இல்ல பயந்தாதான் நம்ம நின்னுங்க நின்னு பேசுவோமா? அதுதான் தாரே எல்லாரும் பேர் சொல்ல மாட்டேன்றாரு, பேர் சொல்ல மாட்டேன்றாரு, பயப்படுறாரு. அதான் நேத்து ரெண்டு கொட்டு கொட்டினாரு. சரிங்களா? எதற்கு நாங்க நாங்க பயப்படணும்? நீங்க என்ன அவ்வளவு பெரிய யோக்கியமான ஆட்களா? இல்ல உங்களுடைய ஆட்சியில வந்து தேனாரும் பாலாரும் ஓடிக்கொண்டிருக்கா? ஆ ஓசி பஸ் அது வந்து அதான் நல்ல பாயிண்ட். அதாவது இந்த இந்த ஆட்சியின் மீது நமக்கு கோபம் வர காரணம் என்னன்னா, வாயை திறந்தாலே திராவிட மாடல், பெரியாரிய மாடல், சமூக நீதி மாடல், இந்தியாவிலேயே தலை சிறந்த ஆட்சியை நாங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கடா அப்படின்னா, இல்லைங்க அது ஒன்றிய அரசு கிட்ட இருக்குதுங்க அப்படின்னு ஒரு பொய்ய ஒண்ணு சொல்றேன். இப்ப கர்நாடகால எப்படி வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க, பீகார்ல எப்படி நடத்தினாங்க, தெலுங்கானால எப்படி சாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்தி சட்டமன்றத்தில் அது குறித்து ஆய்வு மேற்கொண்டாங்க. அப்போ வெறும் வார்த்தைகள்ல மட்டும்தான் சமூக நீதி இருக்கே தவிர செயல் வடிவத்துல எதுவுமே கிடையாது. அப்போ செயல் வடிவத்தில் சமூக நீதி இருந்திருந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க நடத்தியிருப்பாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தா அவங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் வெளியில தெரிந்துவிடும் என்பதற்காக அதை தட்டி கழித்துக் கொண்டே இருக்கிறாங்க. பெண்களுக்கு ஒரு இலவச பஸ் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அங்க இருக்கிற மூத்த அமைச்சர்கள் எல்லாம் என்னங்க பெண்கள் எல்லாம் பல பலன்னு இருக்கீங்களா, நாங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாவா ஃபாரன் லவ்லி போட்டு வரீங்க, வெக்கமா இல்ல பேசுறதுக்கு, வெக்கமா இல்ல? சொந்த மாநிலத்தை சார்ந்த பெண்களை கொச்சைப்படுத்தீங்களா, அவமானமா இல்லையா? இன்னொரு மூத்த தலைவர் ஒருத்தர் சொல்றாரு, தலித் மக்கள் எல்லாம் நீதிபதியாக வர்றதுக்கு காரணம் யாருன்னா திமுக போட்ட பிச்சை. அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல? நீ எப்படி அந்த தலித் மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்ப? அப்போ இந்த மக்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. இதை வீழ்த்தணுமா கூடாதா? சொல்லுங்க பிரதர், வீழ்த்தணுமா கூடாதா? அதை வீழ்த்துவதற்காக தலைவர் வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக என்கின்ற ஒரு கட்சி எதிர்கட்சியா கூட வர முடியாத ஒரு சூழலை தலைவர் உருவாக்க போறாரு. நீங்க இப்ப இருக்கிற கூட்டணியோட வாங்க, இல்ல இன்னும் ஒரு பத்து பேரை சேர்த்து போட்டு கூட்டணியா கூட வாங்க, நாங்க தனியா நின்று உங்களை வெல்வது உறுதிங்க, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பார் எங்க தலைவர். சென்ட் ஜார்ஜ் கோட்டையில தான் நம்ம தலைவரை பார்க்கணும். அந்த அளவுக்கு அதீத நம்பிக்கையோடு, யார் மீது நம்பிக்கை வச்சிருக்காரு? தமிழ்நாட்டு மக்களின் மீது, இளைஞர்கள் மீது நம்பிக்கை வைத்துதான் தலைவர் இன்னும் ரெண்டு மாதத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பிரச்சாரத்திற்கு, மக்களை சந்திப்பதற்கு, குறைகளை கேட்பதற்கு வரப்போகிறாரு.
தலைவரே இன்னும் வெளியில மக்களை சந்திக்கவே போல, அதுக்குள்ள இவ்வளவு பயப்படுறீங்கன்னா இன்னும் ரெண்டு மாசத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போக போறாரு. அப்ப என்ன பண்ணுவீங்க? எல்லாம் தூக்க மாத்திரை போட்டு தூங்கிடுவீங்களா? எங்க தலைவரை நீங்க எதிர்கொண்டு தானே ஆகணும். எங்க தலைவர் அவர்கள் பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டு தானே ஆகணும். எங்க தலைவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும். அவர் ஒரு நியாயமான ஒரு தலைவருங்க. உண்மையிலேயே இப்படி ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா இன்னும் பத்தாண்டுக்கு அவர் தாங்க சினிமால நம்பர் ஒன். முந்நூறு கோடி இல்ல நானூறு கோடி சம்பளம் கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாரிப்பாளர்கள் லைன்ல நிக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு வேணாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் உதவி செய்யணும். நான் இவ்வளவு தூரம் உயரத்துக்கு வருவதற்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களும் இங்க இருக்கின்ற பெண்களும் தான் காரணம். அவர்களுக்கு நான் திருப்பி செய்யணும். தன்னார்வ அமைப்பாக பல உதவிகளை செஞ்சிட்டேன். அதிகாரம் மிக வலிமையானது என்று அந்த அம்பேத்கர் சொன்னார்ல, அந்த அதிகாரத்தை கைப்பற்றி எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய தியாக உணர்வோடு வர்றார்ல, அதை நம்ம தலைவரை தோளில் தூக்கி வச்சு கொண்டாடணுங்க. அதை தான் தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடி கொண்டிருக்காங்க. சும்மாலாம் தலைவரை கொண்டாடல. தன் பின்னாடி திரண்ட லட்சக்கணக்கான ரசிகர்களை வெறும் ரசிகர்களாக சுயநலத்திற்காக தலைவர் பயன்படுத்தவில்லை.
ப்ரோ ப்ரோ மறுபடியும் சொல்லுங்கள்.
தன் பின்னாடி திரண்ட ரசிகர்களை ரசிகர் மன்றம் மூலமாக அரசியல் படுத்தினார். அந்த ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமாக மாற்றினார்.
டைட்டாக டைட் தான் ப்ரோ, டைட் தான் ப்ரோ.
அந்த நற்பணி மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார். அந்த மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகமாக பரிணாமம் அடைந்து வந்திருக்கு. அவ்வளவுதான். நீங்க எதுக்கு எடுத்தாலும் ரசிகர்கள் கூட்டம், ரசிகர்கள் கூட்டம், அவர் கூத்தாடி, அவர் கூத்தாடி சினிமால இருந்து வந்தாரு. ஏன் இது உங்களால எம்ஜிஆர் ஐயா எம்ஜிஆர் அவர்களை சொல்ல முடிஞ்சதா? இப்படி சொல்லி சொல்லி தானே அதே சினிமா கூத்தாடி தானே பத்தாண்டுகளாக திமுக என்கின்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியாம ஐயா எம்ஜிஆர் அவர்கள் செய்தாரா இல்லையா? அப்ப அதே போன்ற ஒரு சூழலை நீங்க சொல்லக்கூடிய கூத்தாடி எங்களுடைய தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை வீட்டுல உட்கார வைக்க தான் போறாரு. நீங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு எங்களை கூத்தாடி, சினிமாக்காரு, இவர் ரசிகர்கள் கூட்டம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
டூக்குமா சேனல் டூ டூக்குமா சேனல் டூ.
நாங்கள் ஒன்றும் சாதாரண கூட்டம் கிடையாதுங்க. எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு ரெடியாகத்தான் இருக்கிறோம். மாநாட்டுல நீங்க எவ்வளவு நெருக்கடி கொடுத்தீங்க, பொதுக்குழுல எவ்வளவு நெருக்கடி கொடுத்தீங்க, ரெண்டாம் ஆண்டு நிகழ்வுல எவ்வளவு நெருக்கடி கொடுத்தீங்கன்னா எல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த நெருக்கடிகள் எல்லாம் தாண்டி நிக்கிறோம்னா எதற்காக? தமிழ்நாடு பாதுகாக்கப்படணும், தமிழ்நாடு மீட்கப்படணும். இந்த கொள்ளை கூட்டமிடமிருந்து அதிகாரத்தை தலைவர் கைப்பற்றி மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்கு, எந்த தியாக உணர்வுக்கு செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தலைவருங்க அவரு.
நீங்க அந்த தலைவருக்கு எதிராக அவதூறாக பேசுவது, ஒருமையில் பேசுவது, கேட்ட கருத்துக்களுக்கு பதில் இல்லாம அவருக்கு என்ன தெரியும், அவருக்கு என்ன தெரியும், பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என் தலைவனுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்க. உங்களை விட மிக சிறப்பான ஒரு ஆட்சியை எங்க தலைவர் உருவாக்குவாரு. பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு ஆட்சியை உருவாக்குவாரு. சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்குவாரு. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சமத்துவ ஆட்சியை உருவாக்குவாரு. சாதி மோதல் இல்லாத, மதல் மத மோதல் இல்லாத, பிரிவினை இல்லாத, ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத, ஒடுக்குமுறைகள் இல்லாத மக்களாட்சியை, உண்மையான மக்களாட்சியை, நேர்மையான மக்களாட்சியை எங்க தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்குவது உறுதி. அவர் முதலமைச்சராக உட்காருவதை எந்த கொம்பாதி கொம்ப நினைச்சாலும் தடுக்கவே முடியாதுங்க. நீங்க எத்தனை படையோடு வேணா வாங்க, நாங்க இப்பயும் சொல்றோம், எங்க தலைவர் பிரைமரி போர்ஸ், எங்க தலைவர் முதன்மை சக்தி, எங்க தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். தமிழக வெற்றி கழகம் தான் ஆளுங்கட்சியாக வர வேண்டும், தலைவர் தளபதி அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்றுதான் நாங்க எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கோம், போராடி கொண்டிருக்கோம், கட்சிக்காக பணி செய்து கொண்டிருக்கோம். அதனால இவர் அங்க போய் சேர்ந்துருவாரா, இங்க போய் சேர்ந்துருவாரா என்று நரேட்டிவ் நீங்க செட் பண்ணாதீங்க. எந்த நரேட்டிவும் எங்க கிட்ட எந்த பொறுப்பும் ஆகாது. எங்க தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க உறுதியா சொல்றோம். அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் அரியணையில உட்கார போறாரு. நீங்க சொன்னீங்கல்ல, இவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியுமா, இவர் வந்து கட்சி ஆரம்பிப்பாரா? உடனே உங்களுடைய அந்த நரேட்டிவை உடைச்சு கட்சி ஆரம்பிச்சார். இவருக்கு கொடி அறிவிக்க தெரியுமா? உடனே கொடி அறிவிச்சார். இவருக்கு மாநாடு நடத்த தெரியுமா? நடத்தினாரு. பத்தாயிரம் பேர் கூட வரமாட்டாங்க, இருபதாயிரம் பேர் கூட வரமாட்டாங்க என்று சொன்ன போது பன்னெண்டு லட்சம் மக்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த மாநாட்டிற்கு வந்தாங்களா இல்லையா? தோட்டருக்கோ கோழி பிரியாணிக்கோ கூடக்கூடிய கூட்டம் எங்க கூட்டம் கிடையாதுங்க. அன்பால் கூடிய கூட்டம், தளபதிக்காக தானா சேர்ந்த கூட்டம். அதுக்கப்புறம் பொதுக்குழு நடத்த தெரியுமான்னு கேட்டீங்க, பொதுக்குழு நடத்தினாரு. ரெண்டாம் ஆண்டு நிகழ்வுல பேச தெரியுமான்னு கேட்டாரு, போட்டு பொல பொலன்னு பொழந்தாரு. நீங்க எதை எதெல்லாம் பண்ண முடியாது பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னு சொல்றீங்களோ அதையெல்லாம் எங்க தலைவர் பண்ணி கொண்டே இருக்கிறார். அவர் முதலமைச்சர் ஆக மாட்டார் ஆக மாட்டார்னு சொல்றீங்க, அதுவும் ஆகறதா போகிறார். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எதிர்கட்சியை சார்ந்தவர்கள், ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள், எங்களை பிடிக்காதவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க, அவர் ஆக மாட்டாரு ஆக மாட்டாரு ஆக மாட்டாருன்னு சொல்லுங்க, அவர் ஆயிடுவார். ஏன்னா நீங்க தான் தொடர்ந்து வந்து இவர் எதுவுமே பண்ண மாட்டாரு பண்ண மாட்டாருன்னு சொன்னீங்க. எல்லாத்தையும் மிக சிறப்பாக தனித்துவமாக எல்லோருக்கும் விரும்பக்கூடிய வகையில் மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறாரு. இந்த பொதுக்குழுல எங்க தலைவர் பேசிய பிறகு பத்து லட்சம் பேர் கட்சியில உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க.
அதிகாரப்பூர்வமாக கட்சியில் தொண்ணூறு லட்சம் பேர் கட்சியில உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க. எதற்காக இணைவாங்க? ஒரு மாற்றம் வேண்டும், ஒரு மாற்று சக்தி வேண்டும். திமுக அதிமுக ரெண்டு பேரும் வேணாம், ஒரு முதன்மை சக்தியாக தலைவர் வராரு, அவர் மக்களுக்கு நல்லது செய்வாரு, எல்லாரும் வீட்டினுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கிறாங்க அவரு. எங்க எல்லாருடைய ரேஷன் கார்டுல தாங்க அவருடைய பேர் இல்லை, ஆனா அவர் வீட்டுல எங்க தளபதி இருக்கிறார், எல்லாரும் வீட்டுல இருக்கிறார். போஸ்டர் ஓட்டினா போஸ்டர் கிழிச்சிறீங்க, பேனர் ஓட்டினா பேனரை கிழிச்சிறீங்க. சரி, போஸ்டர் கிழிச்சிறீங்க, பேனரை கிழிச்சிறீங்க, எங்களுடைய இதயத்துல தளபதி இருக்காரு, இதயத்தை கிழிச்சிருவீங்களா? என்ன பண்ண முடியும்? மிகப்பெரிய ஒரு வரலாற்று மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அரசியலில் மிகப்பெரிய ஒரு புரட்சி நடக்க போகுது. அதை எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் உட்கார்ந்து நீங்க வேடிக்கை தான் பார்த்தாகணும். அதை எப்படியாவது தடுத்துடலாம், ஒடுக்கிடலாம், முடக்கிடலாம் அப்படின்னா எதுவுமே ஆகாது. காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து போவதற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் கிடையாது. அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி போக்கையே மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்று சும்மா சும்மா சொல்லல. நாங்கள் உண்மையிலேயே கரும் பாறைகள் தான். நீங்க எவ்வளவு தூரம் மோதினாலும் நீங்கள் தான் திசை மாறி போவீர்களே தவிர நாங்கள் ஒருபோதும் திசை மாற மாட்டோம். எங்களுடைய இலக்கு என்பது திமுகவிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றி உண்மையான சமூக நீதி ஆட்சியை, சமத்துவ ஆட்சியை, ஜனநாயக ஆட்சியை, ஐயா காமராஜர் அவருடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொடுப்பதற்காகத்தான் எங்க தளபதி வந்திருக்கிறாரு. அதற்காகத்தான் மக்கள் அணி திரண்டு அவர் பின்னாடி நாங்க செல்வதற்கு காரணம் என்னன்னா, ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் நிகழணும். எத்தனை நாளைக்கு தான் நீங்க மன்னராட்சி அணுகுமுறை செய்து கொண்டிருப்பீங்க? எத்தனை நாளைக்கு தான் நீங்க வாரிசு அரசியலை செய்வீங்க? எத்தனை நாளைக்கு தான் நீங்க பண்ணையார்த்தனம் கொண்ட அரசியலை நீங்க செய்வீங்க? இப்ப என்னைக்கு தான் ஜனநாயகம் மலரும்? வாய்க்கிலேயே பேசக்கூடிய திமுக கட்சியை சார்ந்தவர்களை பார்த்து ஒன்னே ஒண்ணு கேட்கிற, நீங்க பேசுறீங்களே, அம்பேத்கர் அவர்களை பேசுறீங்க, பெரியார் அவர்களை பத்தி பேசுறீங்க, உங்க அண்ணா அறிவாலயத்துல அம்பேத்கர் அவருடைய சிலையோ பெரியார் அவருடைய சிலையோ இருக்கா? அப்ப என்ன என்ன எதுக்கு பேசுறீங்க நீங்க? ஆனா எங்களுடைய பனையூர் அலுவலகத்தை வந்து பாருங்க, தந்தை பெரியார் அவருடைய சிலை இருக்கு, அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிலை இருக்கு. வெற்று விளம்பரம் பண்ணக்கூடியவர்கள் நாங்க கிடையாது. திமுக தான் வெற்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கு. பேரளவில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் பேரளவில் பெரியார் அவர்களையும் நீங்க பயன்படுத்துறீங்க, ஓட்டுக்காக பயன்படுத்துறீங்க. நாங்கள் நாட்டுக்காக இந்த தலைவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கோம், அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கோம். யாருக்குமே தெரியாமல் இருக்கக்கூடிய தலைவர்களை எங்க தலைவர் பல லட்சம் பேருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அஞ்சலை அம்மாள் என்கின்ற விடுதலை போராட்ட தியாகியை பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த பெருமை எங்க தலைவருக்கு இருக்கு. திமுக பண்ணுச்சா? அஞ்சலை அம்மாளை நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்களா? வீரமங்க வேலுநாச்சியார் அவர்கள் கொண்டு போய் நீங்க சேர்த்தீங்களா? இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்களா? காமராஜர் அவர்களை எத்தனை பேர்ட்ட கொண்டு போய் நீங்க சேர்த்தீங்க? தந்தை பெரியார் அவர்களை எத்தனை பேர்ட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க? அம்பேத்கர் அவர்களை எத்தனை பேர்ட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க? ஆனா எங்க தலைவர் அவர்கள் பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஐயா காமராஜர் அவர்களையும் அஞ்சலை அம்மாள் அவர்களையும் வேலுநாச்சியார் அவர்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இதுவே வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு வெற்றிங்க.
தன் பின்னாடி வந்த ரசிகர்களை வெறும் ரசிகர்களாக வைத்துக் கொள்ளல திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அரசியல் மையப்படுத்திட்டாரு. எங்க தோழரிடம் வந்து நீங்க பேசுங்க, சமூக நீதியை பத்தி பேசுங்க, என் தோழர் நின்னு பேசுவான். பெரியாரை பத்தி பேசுங்க, பேசுவாங்க. அம்பேத்கர் பத்தி பேசுங்க, பேசுவாங்க. தமிழ்நாட்டினுடைய வரலாறை பத்தி பேசுங்க, பேசுவாங்க. உங்களுக்கு எதை பத்தி பேசணும்? எங்க தோழர்கள் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்கிறார்கள். உங்களால் தான் எங்களை எதிர்கொள்ளவே முடியல. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. ஊடக விவாதத்திற்கு கூப்பிட்டா வரதே கிடையாது. நீங்க மீண்டும் மீண்டும் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி இது ரசிகர் கூட்டம், ரசிகர் கூட்டம், ரசி ரசிகர் கூட்டம் கிடையாது, மக்கள் கூட்டம், மக்கள் புரட்சிக்கான ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை உங்களால் எதிர்கொள்ள முடியாததனால், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லாதனால் நீங்க என்ன நரேட்டிவ் வேணா செட் பண்ணுங்க, அது எல்லாவற்றையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? வேற வழி இல்லாம தானே திமுக வந்தது. கடந்த பத்தாண்டுகளா அதிமுக ஆட்சியினுடைய ஊழலை பொறுத்து கொள்ள முடியாமல், சரி இவங்க வருவாங்க இவங்களுக்காவது ஓட்டு போடலான்னு உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அவங்க தான் அப்படின்னு பார்த்தா நீங்க அவங்களுக்கு மேல ட்ரிபிள் மடங்கு இருக்கிறீங்க. அதனால தலைவர் சொல்றாரு, பாசிசத்தையும் பாயாசத்தையும் வீழ்த்த வேண்டும் என்று. சும்மாலாம் சொல்லல. நீங்க மறைமுக உறவுல இருக்கிறீங்க, கள்ள உறவுல இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எந்த நிதிகளையும் போராடி பெற மாட்டேன்றீங்க. நாங்க ஏதாவது கருத்து சொன்னா நீங்க என்ன ரொம்ப மென்மையா சொல்றீங்க அப்படின்றீங்க. சரி, நீங்க தான் இப்ப சத்தமா சொல்லுங்களேன். சத்தமா சொன்னா ஈடி வந்துரும். அதனால சத்தமா பேசுறது கிடையாது. இன்னைக்கு கூட ஒருத்தர் அமைச்சர் பேசியிருக்காரு, இல்லைங்க நான் வந்து அரசியல் அறுபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேங்க, நான் போய் அவருக்கு பதில் சொல்லலாமா? சொல்லிதான் பாருங்களேன், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அறுபத்தஞ்சு வருஷம் இருந்தீங்களே நீங்க அரசியல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுல போயிருங்க, மக்கள் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. இது ஒரு பதிலா? நான் அறுபத்தஞ்சு வருஷமா இருக்கிறேன், அவருக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு. அப்ப எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திமுக என்ற ஒரு கட்சி உருவாகும் போது என்ன, நீங்க உருவாகும் போதே ஆளுங்கட்சியா வந்துட்டீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தானே நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. பதினைந்து ஆண்டு காலம் உழைத்ததுனால தானே வந்தீங்க. நாங்க சின்ன கட்சிலாம் கிடையாதுங்க. இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால பவள விழா கொண்டாடிய கட்சி கட்சி நீங்க சொல்றீங்களே, இந்த ஆலமரத்தையும் இந்த அரச மரத்தையும் அசைத்து பார்க்க போறதே நாங்க தான். நான் இதை வந்து பெருமைக்காக சொல்லல, ஆணவத்தோடு நான் சொல்லல, உண்மையை சொல்றேன். இருபத்தி ஆறுல அது நடக்கும். அந்த மாற்றம் நிகழத்தான் போகிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாம தான் வாய்க்கு வந்ததை எல்லாம் நீங்க பேசுறீங்க. எங்க தலைவர் பல முறை என்கிட்ட சொல்லிட்டாரு, வார்த்தைகளை கண்ணியமா பேசுறா, ரொம்ப ஆக்ரோஷமா பேசாத, ஒருமையில் பேசாத என்று பல முறை என்னிடம் சொல்லியிருக்கிறார். ஆனா இவர்கள் எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கு கோபம் வருது.
இப்ப இந்த இந்த பேசி முடிச்சது கூட பொதுச் செயலாளர் வந்து என்ன திட்டுவார், ஏன் இப்படி பேசுற, உன்னை யார் இப்படி பேச சொன்னான்னு கேட்பார். அந்த அளவுக்கு நாகரிகத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு தலைவராக எங்க தளபதி இருக்கிறார், எங்க பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க. யாரையும் ஒருமையில பேசாதன்னு சொல்லுவார் என்கிட்ட. பல முறை என்னை கண்டித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு நாகரிக உணர்வை கொண்டவர் எங்க தலைவர். அதனாலதான் வந்து ஒன்றியத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள், மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் என்று மிக மென்மையாக போனார். இவங்க உடனே அவர் பயந்துட்டாரு, அவர் பேர் சொல்லல பேர் சொல்லல, நான் போட்டு சாத்து சாத்து சாத்திட்டாரா, இப்ப எதுக்குங்க பேர் சொன்னாரு, இப்ப எதுக்கு எதுக்கு? அவர் ஒரு வித்தியாசமான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாரு, மிக ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாரு. அடாவடி அரசியல் வேணாம், அமைதியான அரசியலை முன்னெடுக்கலாம் என்று நினைக்கிறாரு. அமைதியாக இருக்கக்கூடிய அவரை ஏன் நீங்க சூறாவளியா மாத்துறீங்க? அதான் அவர் சொன்னார், நீங்க அணை கட்டுவதற்கு, அணை கட்டி ஆற்றை மறிப்பதற்கு நான் வந்து அணை கிடையாது, சூறாவளி காற்று அப்படின்னு சொல்றாருன்னா அது சும்மாலாம் சொல்ல. அந்த சூறாவளி காற்று என்பது இன்னும் ரெண்டு மாசத்துல நடக்க தானே போகுது, தமிழ்நாடு முழுவதும் வரதானே போறாங்க. அதனால வந்து தைரியமாக நீங்க களமாடுங்க. மாற்றம் என்பது இந்த கோவை மண்ணிலிருந்து உருவாக போகிறது. கோவை மண் என்பது தளபதி அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு மண். மாநாட்டில் அதிக அளவில் குடும்பம் குடும்பமாக மாநாட்டிற்கு அணி திரண்டு வந்த மண் இந்த கோவை மண் என்பது. தலைவரை இடத்திலிருந்து தொடங்கும் போது கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் என்னுடைய முதல் பேச்சு இதாங்க. என்னுடைய முதல் பேச்சு தான். நான் ஊடகத்துல பேசியிருக்கேன், யூடியூப் சேனல்ல பேசியிருக்கேன், மற்ற நிகழ்வுகள்ல பேசியிருக்கிறேன். மக்கள் அரங்கத்துல முதல் முதலாக நான் வந்து பேசக்கூடிய முதல் நிகழ்வே இந்த கோவை மண் கொடுத்த எனக்கு ஒரு அரிய வாய்ப்பு தான். அதனால ஆரோக்கியமாக இருக்கும்போது நான் வந்து பேசியிருக்கணும். உடல்நிலை சரியில்லாத போதும் அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதை நான் சரியாக பயன்படுத்தணும் என்கின்ற அடிப்படையில நான் வந்து பேசுறேன். உண்மையிலே தைரியமாக இருங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகிறது. எந்த உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பணியக்கூடிய கூட்டம் நம்ம கிடையாது. எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நம்ம தயாராகத்தான் இருக்கிறோம். நமக்கு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க உறுதுணையாக, பொதுச் செயலாளர் அவர்கள் இருக்கிறாங்க, நம்ம தலைவர் தங்க தளபதி நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற பொழுது யார் நம்மளை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. நம்ம எல்லாவற்றையும் நம்ம எதிர்கொள்வோம், தைரியமாக எதிர்கொள்வோம், போராடுவோம், களத்தில் இறங்கி போராடுவோம். தலைவர் அவர்கள் போராட சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. போராட்டம் என்பதுதான் அரசியலின் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அது மக்கள் போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்ப தொடர்ந்து நம் போராட்ட களத்தில் முதன்மையாக இருந்து மக்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுத்து மக்களோடு மக்களாக துணை நின்று மக்களுக்கான ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் தளபதி அவர்களுடைய இலக்கு, தளபதி அவர்களுடைய நோக்கம். அதனால் தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் ஓரிரு வாரங்களில் மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். எங்க முடக்க போறீங்க? உங்க காவல்துறை இருக்கா முதல்ல எங்களை கைது பண்றதுக்கு?
எங்க தோழர்கள் வீதிக்கு வந்தாங்கன்னா தடுப்பதற்கு அந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்கா காவல்துறையில? கிடையாது. மிகப்பெரிய ஒரு ஒரு ஆற்றல் ப- படைத்த ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அதனாலதான் திமுக அதிமுக போன்ற கட்சிகளால இவங்களை எப்படி கையாளுவது என்றே தெரியல. அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. அதனால நீங்க யாரும் எமோஷனல் ஆகி, நான் ஒருத்தர் போதும் பேசிட்டு இருக்கிறதுக்கு. ஏன்னா இதை பேசி முடிச்சுன்னா திட்டு வாங்கன்னு சொன்னால, அதே போன்று நீங்க யாரும் திட்டு வாங்க வேணாம். உங்களுக்கு எல்லாம் சேர்த்து நானே திட்டு வாங்கிக்கிறேன், சரிங்களா? அதனால வந்து நம்மளுடைய இலக்கு என்பது சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தளபதி அவர்களை முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைப்பதற்காக நம் உறுதுணையாக இருப்போம். நிறைய பேர் பேசுவாங்க, இந்த கூட்டணி அந்த கூட்டணி, இங்க போறாங்க அங்க போறாங்க, அதெல்லாம் எதையுமே நம்பாதீங்க. நம்ம தளபதி அவர்கள் பிரைமரி ஃபோர்ஸ், முதன்மை சக்தி, முதலமைச்சர் வேட்பாளர். ஆனால் நம்மளை ஏற்றுக்கொண்டு யாராவது வந்தார்கள் என்றால் தளபதி அவர்கள் தாயுள்ளத்தோடு அரவணைப்பார், ஏற்றுக்கொள்வார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தளபதி அவர்கள் கொடுப்பார். அதுல மாநாட்டிலே தளபதி அவர்கள் சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மையான சமூக நீதி, அதுதான் உண்மையான ஜனநாயகம் கூட. அப்போ தமிழ்நாட்டில் ஒரு சமூக நீதி ஆட்சியை நிலைநிறுத்துவதற்காகத்தான் தளபதி அவர்கள் எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வியூகங்கள் அமைக்கக்கூடிய பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நீங்க வேலையை மட்டும் செய்யுங்க, தளபதி அவர்கள் இயல்பாகவே அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருவார். அதனால நம்ம எல்லோரும் சேர்ந்து சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை எல்லாத்தையும் கலைத்து நம்ம எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளாக சகோதரர்களாக இணைந்து தளபதி அவர்களை முதலமைச்சராக நாம் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.